Hello, welcome to Revas Arts. இப்போ நான் ஒரு சார்ட் பேப்பர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை ஃபோல்ட் பண்ணி ரெக்டாங்கிள் ஷேப்க்கு கட் பண்ணியிருக்கேன். இது ஒரு கிஃப்ட் பேக்கிங் ஐடியா தான். நீங்கள் என்ன மாதிரியான கிஃப்ட் வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சார்ட் பேப்பரை மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ரெக்டாங்கிள் ஷேப்க்கு கட் பண்ணியிருந்த பேப்பரை ஃபஸ்ட்டு டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நாலு சைட்லேயும் கொஞ்சம் க்ராஸாக இருக்கிற மாதிரி வச்சு நான் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து இதை க்ளோஸ் பண்ண மாதிரி எடுத்து வச்சுட்டு பஞ்சிங் மிஷின் யூஸ் பண்ணி ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டபுள் சைடட் டேப் எடுத்து கட் பண்ணி இந்த சார்ட் பேப்பரில் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். அடுத்து நான் இதுக்குள்ளக்க ஒரு நெயில் பாலிஷ் பாட்டிலை ஸ்டிக் பண்ணிக்கிறேன். நீங்கள் கீ செயின், இயர்ரிங், பிரேஸ்லெட் இல்லை சாக்லேட் கூட வச்சு நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். அடுத்து என்கிட்ட இருந்த சில்வர் கலர் ரிப்பன் எடுத்து தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி பஞ்ச் பண்ணியிருந்தோம்ல, அதில் வச்சு இதை நீட்டாக கட்டி நாட் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். சில்வர் கலர் ரிப்பனுக்கு பதிலாக ஒயிட் கலர்லேயோ இல்லை வேறு ஏதாவது சாட்டின் ரிப்பனோ த்ரெட்டோ கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிஃப்ட் பேக்கிங் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.